சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை முழுமையாக கேள். நீ முன்னேறியே செல். எப்பொழுதும் முன்னோக்கியே நட. உன் மனநிலையை நினைத்து நீ வருந்தாதே. என் குழந்தையே, உன் லட்சியத்தை நீ அடைந்தே தீருவேன் என்று உன் மனதில் உறுதியாயிரு. இன்று உன்னால் சொல்ல முடியாத அளவு சங்கடங்களாலும் வருத்தங்களாலும் நீ இருக்கிறாய். உன் துணையோ உன்னை பார்த்தும் பார்க்காமலும் போகிறாய். நீயே அவரிடம் போய் சென்று பேசினாலும் அவர் பேசாமல் போகிறாய், பேச மறுக்கிறாய். இது என்ன வாழ்க்கை, எப்பொழுது சரியாகும் என்று நீ புலம்பிக் கொண்டும் இருக்கிறாய். மனதை நிம்மதியாகவே இன்று உன் சாயப்பா சொல்கிறேன், உன் மன சங்கடங்களை தீர்த்து உன் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும் செல்லமே. உன்னவர் உன்னை தேடி வந்து உன்னோடு வாழ்ந்தாலே போதும், அதுவே உனக்கு பெரும் மகிழ்ச்சி என்று எனக்கு தெரியும் அல்லவா? ஆனால் இப்பொழுது உனக்கு இடையூறாக உன் உறவுகள் இருக்கிறார்கள். இந்த தடைகளை நான் சரி செய்வேன். என் கண்ணே, உன் அப்பாவிற்காக சிறிது அவகாசம் கொடுப்பாயா? கட்டாயம் தடைகளை தகர்த்து உன் துணையோடு உன்னோடு நான் சேர்ப்பேன். நான் உன் துணையை கண்டேன். மனம் தடுமாறி இருக்கிறார். சில மனிதர்களின் சூழ்ச்சியால் இப்படி நடக்கிறது. நான் அதை மாற்றுவேன். உங்கள் உறவு நீடிக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்காகும். ஒரு உறவின் அருமை பெருமை பிரிவில் தான் தெரியும். அதே போலத்தான் உன்னை விட்டு பிரிந்த அவரும் உன் நினைவால் வாடுகிறார். ஆனால் பிடிவாதம் மற்றும் சொல் பேச்சை கேட்டு இப்படி நடந்து கொள்கிறார். நீ மனம் கலங்காதே. என் குழந்தைகளின் கண்ணீரை என்னால் காண முடியவில்லை. நீ பொறுமையாக இரு. நான் மாய வலையில் இருக்கும் உன் துணையை மீட்டு உன் கரங்களில் நான் ஒப்படைப்பேன். என்னை நம்பிய என் பிள்ளையை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. பின்பு எப்படி உங்கள் பிரிவு மட்டும் நிரந்தரமாகும்? உன் நல்ல எண்ணங்களுக்கு நல்லதே நடக்கும். நீ கலங்காதே. உன் துணை உன்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையை மட்டும் உன் மனதில் திடமாய்வை. நம்பிக்கைதான் உன் சாயப்பா. அதை மட்டும் நீ கைவிடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னோடு இருந்து அனைத்தையும் சரி செய்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவது என் பொறுப்பு. எனக்கோசம் உன் அப்பாவிற்கு அவகாசம் கொடுப்பாயா? தைரியத்தோடு செயல்படு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.